பெண் அரச ஊழியர்களை வீட்டிலிருந்தே பணியாற்றுவதற்கு அனுமதிக்கும் முன்மொழிவு குறித்து இலங்கை அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மகளிர் விவகார அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் முன்வைத்த இந்த ஆலோசனையை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த யோசனையை திறமையான மற்றும் மிகவும் அவசியமான ஒன்று என மகளிர் விவகார பிரதி அமைச்சர் நாமல் சுதர்சன குறிப்பிட்டுள்ளார். ஏனைய தெற்காசிய நாடுகளோடு ஒப்பிடுகையில் இலங்கையின் பொருளாதாரத்தில் பெண்களின் பங்களிப்பு குறைவாகவே இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களை அதிகளவில் வேலைவாய்ப்பு சந்தையில் இணைத்துக் கொள்ள முறையான திட்டங்கள் நாட்டுக்கு தேவை எனவும் இந்த முன்மொழிவு மிகவும் முற்போக்கானது எனவும் அவர் தெரிவித்தார். இதுகுறித்து அமைச்சரவை மட்டத்தில் விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும் என அவர் மேலும் கூறினார். இந்த யோசனையை ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான சமிந்திரணி கிரியல்ல முன்வைத்தார். பெண்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிப்பதன் மூலம் நாட்டின் பொருளாதார பெண்கள் வீட்டிலிருந்தே பணியாற்ற அனுமதிப்பதன் மூலம் நாட்டின் தேசிய பொருளாதாரத்தில் அவர்களின் பங்களிப்பை கணிசமாக அதிகரிக்க முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்கள் குடும்ப பொறுப்புகள் காரணமாக வேலைக்கு செல்வதில் எதிர்கொள்ளும் சவால்களை குறைப்பதற்கும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கும் இது ஒரு தீர்வாக அமையும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.